எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு வந்து ஒரு அருமையான போண்டா தாங்க செய்ய போகிறோம். வாழைப்பழம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நிறையா வாங்கிட்டு வந்தாருங்களா, நல்லா பழுத்து போச்சு, நல்லா பழுத்து கனிஞ்சு போச்சு பாருங்கள். ஆனால் போண்டாக்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா பழுத்து இருக்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் ஒரு 3 பழத்தை எடுத்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி கோதுமை மாவு வந்து 2 கப்பு எடுத்துக்கிட்டேன். கோதுமை மாவு 2 கப்பு, வெல்லம் வந்து 3/4 கப்பு, ஏலக்காய் பொடி கொஞ்சம். இதை வச்சு தான் நம்ம இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுட்டேன். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைக்கிறதுக்கு மட்டும் தான் நம்ம தண்ணி தேவைப்படும். இந்த வெல்லத்தையும் வந்து இந்த தண்ணியிலே சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சூடு ஆறட்டும். வெல்லத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு வெல்லம் வந்து பத்தாதுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட 1 கப்பு கூட போட்டுங்க. நான் வந்து மீடியமாக இருந்தால் போதும்னு 3/4 கப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் வாழைப்பழத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறேன். பாருங்கள், வாழைப்பழம் வந்து நம்ம காய்ச்சின வெல்லத்தை வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு சேர்த்துடலாம். 2 கப்பு கோதுமை மாவு, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை வந்து உப்பு. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச வாழைப்பழ விழுது வந்து சேர்த்துக்கலாம். மாவு வந்து நல்லா போண்டா பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கலாம்.
தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஆமாம், பிரியா பின்னாடி பேசுறியா?
சும்மா
ஆமாம், இந்த வெள்ளம் தண்ணி வந்து பத்தலைன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் நமக்கு வந்து சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும் ஸ்வீட் போண்டாக்கு. ஒரு சிட்டிகை வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு வந்து சேர்த்தாதான் போண்டா வந்து நல்லா புசு புசு நல்லா எழும்பும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த சோடா உப்பு கரைச்சிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும் மாவில், மறந்துட்டேன் நான். இப்போ தான் ஞாபகம் வந்தது. போடலைன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்குமா, கொஞ்சமாக சேர்த்துட்டா கூட கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா பூ மாதிரி நல்லாயிருக்கும். நான் பூ மாதிரி பூ மாதிரின்னு எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இந்த சாஃப்டாக இருக்குது சாஃப்டாக இருக்குது எனக்கு வர மாட்டேங்குதுங்க.
சாஃப்டாக இருக்குன்னு வரமாட்டேங்குது அம்மாவுக்கு.
எனக்கு வந்து அது வரவே மாட்டேங்குது. அது நான் இது சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன், என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் பொண்ணுலாம் கூட கிண்டல் பண்ணுவாங்க. அதனால தான் அழகாக வந்து தமிழில் நல்லா பூ மாதிரி நல்லா மெதுவாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
நல்லா மிருதுவா.
அப்பா வந்து மெதுவாக என்னது அது கூட ஒரு மாதிரி சொல்லுவார் அவர்,
மிருதுவாவா? அப்படியா? தெரியும்.
மெதுவாக இருக்கும் பூ போல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறது நான்.
எங்கம்மா அப்பாவை காணோம்?
ஆமாம், அப்பா பற்றி சொல்லவே இல்லையே.
சொல்லவே இல்லை.
இன்னும் 3 நாளைக்கு வந்து வீடியோவில் வந்து அப்பா வரமாட்டாருங்க. அப்பா வந்து ஆமாம் கூண்டுக்குள்ளே அடைஞ்ச மாதிரி இருந்தார்.
அவங்க கிளி பறந்து போயிடுச்சு.
இப்போ வந்து சிறகை அப்படியே வெளியே விட்ட மாதிரி. ஊரில் வந்து ஜாத்திரைங்க, நான் வந்து போக முடியல. வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும் போண்டா செய்யறதுக்கு. இது வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறினா தான் போண்டா வந்து சூப்பராக வரும். பாருங்கள், மாவு வந்து போண்டாக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயை வந்து ஊற்றி வச்சுட்டு காஞ்சிச்சு. இப்போ போண்டா போட்டுக்கலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் போட்டுங்க. பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துடுச்சு. நம்ம அப்படியே திருப்பி போட்டு இப்படி இப்படி கலந்து கொடுத்தாவே நல்லா ஒரே மாதிரி வெந்துடும். நம்ம என்ன தான் திருப்பினாலும் ஒவ்வொன்றா பாருங்கள் மறுபடியும் இப்படி வந்துடும். அதனால் கரண்டியில் வந்து டெல்லி கரண்டியில் இப்படி கலக்கி கலக்கி விட்டால் எல்லா பக்கம் ஒரே மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து கலர் வரணும் போண்டா. அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கும். வெல்லம் சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கலர் வரணும். நம்ம வந்து வெள்ளையாக இருக்கும் போதே எடுத்துட்டா வேகாது. உள்ளே வந்து கோதுமை மாவு பச்சை மாதிரியே இருக்கும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கணும். நீ தான் காமிக்கணும், சொல்லணும். இது நான் போட்டது, அது அம்மா போட்டதுன்னு இங்கே பாருங்கள். இது நான் போட்டது வாலு தோலுமா இருக்கும். பிரியா போட்டது இது குண்டு குண்டாக இருக்கும். அது கரெக்ட் தான். இது பாருங்கள், இதெல்லாம் வந்து பிரியா போட்டது. இப்போ இதுவும் பிரியா போட்டது தான். பிரியா வந்து ஸ்நாக்கில் வந்து புளிங்க, அதனால் நல்லா தான்
ஆ எப்பா சொல்லி கொடுத்ததே நீதாம்மா எனக்கு.
சொல்லி சொல்லி
ஒரு 2 முறை மாவை எடுத்து போட்டேன்னா 3வது முறை வந்து தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு எடுத்து போட்டால் நல்லா குண்டு குண்டாக வரும் அப்படின்னு.
பிரியா சொல்லி கொடுக்கறது யார் வேணா சொல்லி தரலாம். அந்த கைப்பக்குவம், அந்த செய்கிற விதம் எல்லாம் வந்து தெரியணும்ல, அதுக்காக சொல்கிறேன் நான். அது உன்ன மாதிரி வராதுல்ல.
ரெடி ஆயிடுச்சு. குலாப் ஜாமுன் மாதிரி இருக்குமா.
ஆமாம், நீ
எல்லாம் 2 வருஷம் பண்ணாதனால எங்கள் அம்மா அப்பா எல்லாம் மறந்துட்டாங்க.
இல்லை, நீ 1 2 செஞ்சிருந்தா ஞாபகம் இருக்கு பிரியா. எவ்வளோ வீடியோ போட்டுக்கிற ஸ்நாக்கு.
அப்பாவுமே கேட்குறாரு, முட்டை பஜ்ஜி போட்டு கொடுத்தாங்களாம் ஒரு கடையில் சாப்பிட்டாராம்.
முட்டை போண்டா, முட்டை போண்டா தானே?
ஆ முட்டை போண்டா சூப்பராக இருந்துச்சுடா அப்பா.
ஆமாம்.
எத்தனை முறை நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்ப்பா, எப்படா பண்ணேன், 2 வருஷத்துக்கு முன்னாடிப்பா அப்படின்னா, அதனால தான் எனக்கு மறந்து போச்சு அப்படிங்கிறாரு.
இல்லை, இப்போ அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்துரு பிரியா, கேட்டே இரு.
ஆமாம், வந்தாருன்னா செய்யணும்.
நல்லா குண்டு குண்டா ஸ்வீட் போண்டாங்க, சூப்பராக. நம்ம பிரியா வந்து ஆமாம்,
வாழைப்பழம் போட்டு நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, சாப்பிட்டோம் நாங்கள். எப்பவுமே ஃபஸ்ட் ரவுண்டு போடும்போதே சாப்பிட்றது.
எப்பவுமே நம்ம செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு டேஸ்ட் ஓகேன்னா மட்டும்தாங்க வீடியோவில் வந்து நம்ம போடணும். ஏன்னா செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு குஷியாக இருக்கும், நல்லா நம்ம பார்த்து செஞ்சோம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணுன்றதுனால ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் அப்புறமா வீடியோவிலே காட்டுவோம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு அருமையான வாழைப்பழம் கோதுமை வச்சு சூப்பரான வெல்லத்தை வச்சு ஒரு சத்தான போண்டா தான் செஞ்சுருக்கிறோம். நம்ம சக்கரைலாம் சேர்க்கல, வெல்லம் தான் சேர்த்துருக்குறோம். ஒரு அருமையான நல்லா குண்டு குண்டாக குலோப் ஜாமுன் வச்சு, குலோப் ஜாமுன்னா குலோப் ஜாமுன் மாதிரியே கோதுமை வச்சு ஒரு போண்டா செஞ்சுட்டுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சாயங்காலத்தில் வந்து இந்த மாதிரி வந்து சூப்பராக செஞ்சு கொடுங்க. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, போன வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
டீ கடை கஜினாவில் சொல்லியிருப்பேன், இனிமேல் வந்து நிறைய நம்ம ஸ்நாக்ஸ் செய்யலாம், குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, லீவில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு 2-3 நாளாவது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செஞ்சுடுவோம் நம்ம. நீங்களும் இதே மாதிரி கோதுமை வச்சு ஒரு சூப்பராக போண்டா செய்யுங்க. இந்த போண்டாவோட வீடியோ முடியல. அடுத்தது வந்து மீல் மேக்கர் வச்சு பச்சை பட்டாணி கேரட்டெல்லாம் வச்சு ஒரு அருமையான குருமாவும் சப்பாத்தி தான் நைட்டுக்கு வந்து டின்னருக்கு செய்ய போகிறோம். அடுத்தது அதை பார்க்கலாம் வாங்க. நைட்டு வந்து டின்னருக்கு வந்து இப்போது ஒரே ஒரு கேரட் இருந்ததுங்க, கொஞ்சம் வந்து பச்சை பட்டாணி இருந்தது, அது கூட வந்து கொஞ்சம் மீல் மேக்கர் சின்ன சின்னதாக இருந்தது வந்து ஒரு கைப்பிடி வந்து ஊற வச்சுக்கிட்டேன். சுடு தண்ணியில் போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டுன்னு சொல்லிட்டு அதை போட்டு ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை.
ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு
ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன்.
அப்புறம் தண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுட்டாங்க. நம்ம போண்டாலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சா?
போண்டாலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிரியா தான் சாப்பிடல, ஒன்னே ஒன்று சாப்பிட்டுச்சு. அவங்க வீட்டுக்காரர் திட்டுறாருங்களாம், என்ன இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டு தான் நீ ரொம்ப குண்டாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீ சாப்பிடாத பிரியா, நான் ஏற்கனவே குண்டாகிறேன், நான் இன்னும் கொஞ்சம் குண்டாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே சாப்பிட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், 3 பச்சை மிளகா, ஒரு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 லவங்கம், சின்னதாக 2 துண்டு பட்டை. இப்போ நம்ம வந்து இந்த மீல் மேக்கர் பச்சை பட்டாணி கேரட் வச்சு அரைச்சி செய்ய போகிற மசாலாலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
எத்தனை வெங்காயமா?
சின்ன சின்னதாக 2 வெங்காயம். இப்போ வந்து 3 கிலோ 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வாங்கினு வந்தோம் சந்தையில்.
ம்.
இவ்வளோ தான் இருக்கும் அந்த வெங்காயம். அதனால் வந்து 2 வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நம்ம வந்து எல்லாம் சேர்த்து தான் ஒன்றா வந்து அரைக்க போகிறோம். இது கூடவே
அம்மா பேசுறது வேற
நான் பேசுறது வந்து கேட்காது, ஏன்னா மைக் போட முடியாது.
கேக்குதா இல்லையான்னு தெரியல.
அப்பா எடுத்த
அப்பா எடுத்துட்டு போயிட்டார் ஃபோனு. அவர் ஃபோனில் தான் மைக் கனெக்ட் பண்ண முடியும், என் ஃபோனில் கனெக்ட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அதனால தான் வந்து நான் சத்தமாகவே பேசுகிறேன் பிரியா, கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக வந்து கசகசா இதுலேயே சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 முந்திரி. நம்ம எல்லாம் எண்ணெயில் வதக்கிட்டு தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு தான் செய்ய போகிறோம். அந்த kurma ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் அந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம்.
எவ்வளோம்மா? ஒரு கைப்படி இருக்குமா?
2 பீஸு தேங்காய், ஒரு பெரிய தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும், மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கின மசாலாலாம் பாருங்கள், மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ kurma செஞ்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா வந்து இந்த எண்ணெயில் வந்து சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதக்கிக்கலாம். நம்ம எல்லாமே சேர்த்து வதக்கிட்டதுனால வேறு எதுவுமே நான் சேர்க்கலை, தாளிப்புக்கு எதுவுமே சேர்க்கலை. வெறும் எண்ணெயில் மட்டும் இந்த மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம காய்கறி வந்து சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அதனால் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மிளகாத்தூள் கூட சேர்க்காம விட்டுடலாம் நீங்கள். இது நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து பச்சை பட்டாணி, கேரட் மட்டும் தான், அந்த பீன்ஸ் இல்லை, உருளைக்கிழங்கு இல்லை. அதனால் வந்து நான் மீல் மேக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பீன்ஸு கேரட் எதுவுமே இல்லைனாலும் இந்த மீல் மேக்கர் மட்டுமே கூட வச்சு நீங்கள் இந்த மாதிரி kurma செஞ்சிங்கன்னா சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் வந்து சேர்த்துடலாம்.
நாங்கள் 2 பேருங்கிறதுனால அம்மா அளவாக வைக்கிறாங்க.
ஆமாம், இதுவே ஜாஸ்தி தான், அளவு கிடையாது.
ஜாஸ்தி தான்.
ஆனால் எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல. ஒரே ஒரு கேரட்டு, ஒரு கைப்பிடி கூட கிடையாது பச்சை பட்டாணி. மீன் மேக்கர் ஒரு கைப்பிடி, அவ்வளோதான்.
மீல் மேக்கரும் அவ்வளோதான்.
ஆனால் நம்ம மசாலாலாம் அரைச்சி போடுறதுனால கொஞ்சம் அதிகமாக தான் வரும்.
எப்படியும் சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சா மீதி இருக்கும். காலையில் அதே முடிஞ்சிடும்.
ஆமாம், காலையில் ஆகிடும். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து தண்ணி ஊற்றி அலசி வச்சுக்கிறேன். இப்போ இதையும் வந்து சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வேணும், இல்லை கரெக்டாக இருக்கா, இல்லை அதிகமாகுதுன்னா இந்த சமயத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். எப்போவுமே மசாலா சேர்த்தா தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும், இல்லைன்னா ரொம்ப கெட்டியாகிடும். அதே சமயத்தில் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்தாலும் குக்கரில் வைக்கிறதுனால வந்து அது ரொம்ப தண்ணி இழுக்காது. அதனால் கரெக்டாக வச்சுக்கணும். பாத்திரத்துலனா நம்ம வந்து கொதிக்க வச்சு கட்டியாக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் சப்பாத்திக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். போதுமா பிரியா?
ம்.
இப்போ நம்மளும் ஒரு முறை செக் பண்ணிக்கலாம் காரம் உப்புலாம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது.
குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். 2 விசில் வந்தால் போதும். பாருங்கள், kurma வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டோம்.
அந்த கேப்பில் சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம்.
அந்த கேப்பில் ஆமாம், அது வெயிட் குறையத்துக்குள்ளே சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 சப்பாத்திங்க. எனக்கு 3, பிரியாவுக்கு 3. நான் வந்து 2 தான் சாப்பிடுவேன்னு சொன்னேன். இல்லைம்மா kurma நல்லாயிருக்கும், பார்க்கும் போதே தெரியுது நீங்கள் 3 சாப்பிடுவீங்க, அதனால ஒன்று எக்ஸ்ட்ராவே நான் தேய்ச்சேன் அப்படின்னா, சரி உன்னுடைய ஆசை எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு 6 சப்பாத்தி தேய்ச்சிட்டோம்.
ஆமாம்.
இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். kurma வந்து குக்கர் விசில் குறைஞ்சி எடுத்துட்டாலும் நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லி எல்லாம் எதுவும் போடலையாம்மா?
கொத்தமல்லி எல்லாம் எதுவுமே போடல பிரியா நான்.
சரி, ஓகே. நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆமாம், நீங்கள் கொத்தமல்லி போடுங்க, வேறு என்ன வேணுமானாலும் போட்டுங்க. நான் வந்து போடல. நான் எங்களுக்கு இப்போ டைம் ஆச்சுங்களா, சாப்பிட்ணும். அதனால் வந்து இதோடு நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு 3, பிரியாவுக்கு 3 சப்பாத்தி சாப்பிட்டுலாம் நினைக்கிறேன். ஏன்னா அந்த குருமாவுடைய வாசனை வந்து அப்படியே மூக்கை தொலைக்குதுங்க.
ஆமாம், நல்லாயிருக்கு.
மீல் மேக்கர் வச்சு ரொம்ப அருமையாக ஒரு குருமாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஸ்வீட் போண்டாவும் பச்சை பட்டாணி கேரட்டு மீல் மேக்கர் வச்சு ஒரு குருமாவும் சப்பாத்தியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.